அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒருவரை ஒருவர் அதிக அற்புதமாக சொல்கிறது. உங்கள் ரப்புடைய சொல்கிறான், சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு.
அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் கெட்டு போச்சுங்க. எங்கே திரும்பினாலும் ஒரே பாவம், எங்கே திரும்பினாலும் ஒரே தவறின் பக்கம் அழைக்கக்கூடிய அலைப்போசை அப்படின்னு சொல்லி உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அல்லது நம்மை திசை மாற்றக்கூடிய சில விஷயங்களை பார்த்தோ அல்லது கேட்டோ நிராசை அடையக்கூடிய பலர் நம்மிலே உண்டு. ஆனால் உண்மையிலேயே அப்படிதானா? ஒரு புறம் தீமை பெருக்கெடுத்து ஓடினாலும் நன்மைக்கான வாசல் எப்பொழுதும் அடைக்கப்படுவதே இல்லை. தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நாம் நன்மையை செய்ய பிறந்தவர்களா அல்லது தீமையை செய்ய பிறந்தவர்களா, தவறை செய்ய பிறந்தவர்களா என்பதை நாமே தான் முடிவு செய்ய வேண்டும். முடிவு செய்வது மட்டுமல்ல, வல்ல இறைவன் அல்லாஹ் நமக்கு நன்மைகளின் வழியை எளிமையாக்கியும் தந்திருக்கிறான். கொஞ்சமாக செஞ்சாலே எக்கச்சக்கமான நன்மையை சம்பாதிக்கக்கூடிய வழியையும் நமக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சஹாபாக்கள்கிட்ட ஒரு நாள் சொன்னாங்க, நான் ஒவ்வொரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த ரெண்டு விஷயத்தை செய்யறது ரொம்ப ஈஸி, ஆனால் செய்கிறவங்க ரொம்ப கம் கம்மி, ரொம்ப குறைவான நபர்கள் தான் செய்கிறாங்க. ஆனால் செஞ்சால் அல்லாஹு தாலா டெய்லி இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மை அவர்களுக்கு தருவான். அது மட்டுமல்ல, இந்த இரண்டு காரியத்தையும் யார் தொடர் தொடர்படியாக செய்து வருகிறாரோ அவர் நிச்சயம் சொர்க்கம் புகுவார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி சையதுனா அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அந்த ரெண்டு காரியம் எது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் பாருங்களேன். எவ்வளவு எளிமையா எவ்வளவு பெரிய நன்மையை நமக்கு ரசூலுல்லாஹ் கற்றுத்தராங்க பாருங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். டெய்லி நீங்க ஃபர்து தொழுறீங்க. ஒவ்வொரு நாள் தொழுகையும் அந்த தொழுகை முடிந்ததற்கு பிறகு தொழுத இடத்திலேயே அமர்ந்து கொண்டு வெறும் பத்தே பத்து தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுங்கள், வெறும் பத்தே பத்து தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், வெறும் பத்தே பத்து தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அவ்வளவுதான். ஒரு வக்துக்கு முப்பது விடுத்தம், ஐந்து இன்ட்டு முப்பது, ஐந்து வக்துலையும் நம்ம இப்படி முப்பது முப்பதா சொன்னோம்னு சொன்னா நூற்றம்பது தடவை ஆகினது. அப்படித்தானே? சரி, நாம் சொன்னது நாவால் சொன்னது இந்த திக்ருகளை வெறும் நூற்றம்பது தடவை தான். அல்லாஹுவினுடைய கருணை, அதனுடைய தய அவனுடைய தயாளத்தன்மை எவ்வளவு பெரியது தெரியுமா? நாம் ஒன்று செய்தால் பத்து கொடுப்பான் அல்லாஹ். எனவே நூற்றம்பது தஸ்பீ செய்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு ஆயிரத்தி ஐநூறு நன்மை தருவான். ஒன்றுக்கு பத்துனா நூற்றி ஐம்பதுக்கு ஆயிரத்தி ஐநூறு தானே? ஆயிரத்தி ஐநூறு ஆச்சா? அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தூங்க போகும் நேரத்திலே முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுங்கள், முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், முப்பத்தி நான்கு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள். மொத்தம் நூறாச்சா?
அல்லாஹ் ஒன்று செய்தால் பத்து கூலி தருவான், நூறு செய்தால் அல்லாஹ் இதற்கு கூலியாக ஆயிரம் நன்மைகளை தருகிறான். ஐந்து நேர தொழுகையிலே நூத்தி ஐம்பது நன்மை, அதை பத்தால் பெருக்கினால் ஆயிரத்தி ஐநூறு நன்மை. இரவு தூங்கச் செல்லும் பொழுது நூறு விடுத்தம் தஸ்பீஹ், அதை செய்தால் அதை பத்தால் பெருக்குகிற பொழுது ஆயிரம் நன்மை. ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் ஆயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மையை ரொம்ப எளிமையாக சின்ன விஷயம், ஒரு சின்ன அமல் நாம் தொடர்ச்சியாக செய்து விடுவோமேயானால் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மையை சம்பாதித்து விடலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இந்த ஹதீஸை சொல்லிட்டு, எந்த மனுஷனும் உலகத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பாவம் டெய்லி செய்யறதில்லை, ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. செய்யறவங்க இது கம்மின்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஏன் கம்மியா போறாங்க? ஆமா, தொழும் பொழுது ஷைத்தான் தொழுகையில போய் நின்ன ஒன்னதான் அதை நினை இதை நினை, ஐயோ வீட்டில் அதை போட்டு வந்துட்டேன், கதை கடையில் இதை போட்டு வந்துட்டேன்ற ஒரு சிந்தனையை கொடுத்துட்டே இருப்பான். சலாம் கொடுத்த உடனே எப்பண்டா இஞ்சி ஓடலான்ற சிந்தனையை தந்துடுறான் ஒன்று. அதே மாதிரி தூங்கும்போது ஓதலான்னு போய் உட்காந்தா கொட்டாவி வரும், தூக்கம் வரும், வேற ஏதாவது சிந்தனை வரும். எப்படியாவது தூக்கத்தினுடைய அந்த படுக்கையிலே உங்களை திசை திருப்பி அதை செய்ய விடாமல் தடுத்து விடுவான். ஆனால் செய்துவிட்டால் தினசரி இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை சம்பாதித்து விடலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரெண்டு அமல்களையும் இனிமேல் வாழ்நாளிலே நாம் தொடர்ச்சியாக பின்பற்றுவோம். தினசரி இரண்டாயிரத்தி நன்மைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் அருளாக பெற்றுக்கொள்வோம். உங்களுக்கும் எனக்கும் இதை பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.